கூலாய் நகராண்மை கழகம் கங்கார் பூலாய் முருகன் கோயிலை உடைத்து இந்துக்களை புண்படுத்தி விட்டது என கூலாய் தொகுதி பெரிக்காத்தான் நேஷனல் கட்சியின் மலாய்க்காரர் அல்லாத பிரிவின் தலைவர் சந்திரசேகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் கூலாய் நகராண்மை கழக அதிகாரிகளால் உடைக்கப்பட்ட அந்த கோயில் ஊடகங்கள் வழி தகவல் வெளியானது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. கடந்த 17ஆம் தேதியிட்ட அறிக்கை வாயிலாக அந்த ஆலயத்தை காலி செய்யும்படி உத்தரவிட்ட கடிதம் கோயில் நிர்வாகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. இதனிடையே கோயில் நிர்வாகத்திற்கும் நகராண்மை கழகத்திற்கும் அந்த இடம் குறித்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக அறியப்படும் சூழ்நிலையில் அந்த கோயிலை அவசர அவசரமாக உடைக்க வேண்டிய காரணம் என்ன என்று ஊராட்சி மன்றம் மற்றும் வீடமைப்பு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ முகமது ஜாஃப்னி பின் முகமது ஷுக்கூர் விளக்கம் அளிக்க வேண்டும் என சந்திரசேகரன் வலியுறுத்தினார். கடந்த ஜனவரி மாதம் கோயில் நிர்வாகத்துடன் நடந்த சந்திப்பில் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ரவீன்குமார் கிருஷ்ணசாமி மலையாளம் முருகப்பெருமான் ஆலயம் பாதுகாக்கப்படும் என செய்தி வெளியிட்டு இன்று தங்களுக்கு எதுவும் தெரியாது என கை நழுவுவது ஏற்புடைய செயலாக இல்லை என குறிப்பிட்ட சந்திரசேகரன் எந்த அடிப்படையில் அந்த வாக்குறுதி வழங்கினார் என ரவீன்குமாரிடம் கேள்வி எழுப்பினார். இதனிடையே ஜொகூர் மாநில ஜசெக தலைவர் திருமதி தியோ நீ செங் அந்த தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் வேளையில் அவருக்கு இந்த ஆலயம் உடைக்கப் போவது தெரிவிக்கப்பட்டதா அல்லது அவருக்கு தெரிந்தும் தெரியாதது போல் இருந்து விட்டாரா போன்ற கேள்விகள் எழுகின்றன என சந்திரசேகரன் குறிப்பிட்டார். மேலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது மடானி அரசாங்கம் எந்த ஒரு இந்து கோயிலை உடைக்க அனுமதிக்க மாட்டோம் என சில மாதங்களுக்கு முன்பு ஜாலான் மஸ்ஜித் இந்தியா கோயில் விவகாரத்தின் போது அறிவித்த அறிவிப்பு என்ன ஆனது என பெரிக்காத்தான் நேஷனல் கட்சியின் ஜொகூர் மாநில மலாய்க்காரர் அல்லாத பிரிவின் உச்சமன்ற உறுப்பினருமான சந்திரசேகரன் தொடர் கேள்வி எழுப்பினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன்.